பவுல் தனது மிஷனரி பயணத்தில் இருந்தபோது சில நகரங்களில் சில நாட்கள் மட்டுமே தங்கினார். ஆனால் அவர் நீண்ட காலம் தங்கிய நகரங்கள் இருந்தன. கொரிந்து நகரில் பவுல் ஒன்றரை வருடம் தங்கினார். உண்மையில் தனக்கு சிரமத்தை ஏற்படுத்திய மக்கள் காரணமாக பவுலால் ஒரு நகரத்தில் தங்க முடியவில்லை. ஆனால் அவர் கொரிந்து வந்தபோது கடவுள் அவரிடம் இதைச் சொன்னார்: பயப்படாதே, அமைதியாக இரு, தொடர்ந்து பேசு, நான் உன்னுடன் இருக்கிறேன், யாரும் உனக்கு தீங்கு செய்ய மாட்டார்கள். இந்த நகரத்தில் எனக்கு பலர் உள்ளனர். உண்மையில் வார்த்தையை கூறுவது போல், கொரிந்துவில் யூத ஜெப ஆலயத்தின் தலைவர் பவுலைப் போலவே அதே தொழிலைக் கொண்டிருந்த அக்யூலா மற்றும் பிரிஸ்கில்லா குடும்பத்தினருடன் சேர்ந்து இயேசுவின் விசுவாசியாகவும் நற்செய்தியை பிரசங்கியாகவும் ஆனார். பவுல் கொரிந்து சபையை விட்டு வெளியேறிய நேரம் வந்தபோது, பவுலும் கொரிந்து சபையும் மற்ற சபைகளைப் போலவே கடிதங்களை பரிமாறிக் கொண்டனர். புதிய ஏற்பாட்டில் நாம் படிக்கும் இரண்டு கடிதங்கள் எஞ்சியுள்ளன. ஆனால் உள்ளடக்கங்கள் நம்மிடம் இல்லை என்றாலும், பவுலும் கொரிந்து சபையும் இன்னும் பல கடிதங்களை பரிமாறிக் கொண்டதாக தெரிகிறது. பவுல் நீண்ட காலம் அங்கேயே தங்கியிருந்ததால் அவர் பலருடன் ஆழமான உறவுகளைக் கொண்டிருந்தார். இருப்பினும் பவுல் கொரிந்துவிலிருந்து கடிதத்தை பெற்றபோது, விசுவாசிகள் சிலர் பவுலுக்காகவும், சிலர் அப்பொல்லோவுக்காகவும், சிலர் பேதுருவுக்காகவும் பிரிக்கப்பட்டு ஒருவருக்கொருவர் எதிராக போராடுகிறார்கள் என்று அவருக்குச் சொல்லப்பட்டது. பவுலின் மனம் என்னவாக இருந்திருக்கும்? ஆனால் பவுல் நட்டார், அப்பொல்லோ நீர் பாய்ச்சினார், ஆனால் வளரச் செய்பவர் கடவுள். நடுபவர் அல்லது நீர் பாய்ச்சுபவர் முக்கியமல்ல, வளரச் செய்த கடவுள் மட்டுமே முக்கியம் என்று பதிலளித்தார். மேலும் ஒன்று கொரிந்தியரில் ஒரு பிரபலமான காதல் கடிதம் உள்ளது. சண்டையிடுபவர்களுக்காகவும், பக்கபலமாக இருப்பவர்களுக்காகவும், அன்பு இல்லாதவர்களுக்காகவும் ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் எழுதப்பட்டது. நீங்கள் அதைக் கேட்க விரும்புகிறீர்களா?
கொரிந்து சபையின் பரிசுத்தவான்கள் தேவதூதர்களுடன் பேசினாலும், எல்லா மர்மங்களையும் அறியும் தீர்க்கதரிசனம் அவர்களிடம் இருந்தாலும், மலைகளை நகர்த்தும் அளவுக்கு விசுவாசம் இருந்தாலும், அவர்கள் தங்களிடம் உள்ள அனைத்தையும் கொண்டு ஏழைகளுக்கு உதவி செய்தாலும், அன்பு இல்லாமல் அவர்கள் ஒன்றுமில்லை. கொரிந்து சபை இன்னும் கொஞ்சம் பொறுமையாகவும் கனிவாகவும் பொறுமை பெருமை பேசாமலும் ஆணவப்படாமலும் கோபப்படாமலும் இருக்க வேண்டும் என்றும், ஒருவருக்கொருவர் தவறுகளை மூடி ஒருவருக்கொருவர் நேசிக்க வேண்டும் என்று பவுல் விரும்புகிறார். இந்த மூன்று விஷயங்களை எப்பொழுதும் இருக்கும் என்று அவர் கூறினார். ஆனால் அவை அனைத்திலும் அன்பு மிக முக்கியமானது. உண்மையில் கொரிந்துவில் உள்ள திருச்சபைக்கு பவுல் அனுப்பிய கடிதத்தை படித்தால், திருச்சபையின் மோதல்கள் மட்டுமல்ல, பரிசுத்தவான்களும் பவுலைப் பற்றி பல தவறான புரிதல்களை கொண்டிருந்ததை காணலாம். இது மிகவும் வெறுப்பூட்டுகிறது. ஆனால் அதையும் மீறி பவுல் ஒரு ஆசீர்வாதத்துடன் கடிதத்தை முடிக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. கொரிந்துவில் உள்ள திருச்சபையின் மீது பவுலின் பாசத்தை நாம் இன்னும் உணர முடியும். கூடுதலாக கடவுள் அவருடன் இருக்க வேண்டும் என்ற பவுலின் தீரா விருப்பத்தை நாம் உணர வேண்டும்.